வணக்கங்க. இப்போ பாருங்கள், வேர்க்கடலை விவசாயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வேர்க்கடலை அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்குங்க. வேர்க்கடலை போட்டு 3 மாதம் ஆச்சுங்க. நேற்று மழை வந்தது லைட்டாக. அதனால் வந்துட்டு அந்த ஈரத்துலேயே வந்து வேர்க்கடலையெல்லாம் பிடுங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து பாருங்கள், அப்பாவும் நானும் பிடுங்கிட்டு இருக்கிறோங்க. அது இதில் வந்துட்டு அதிகமாக அப்படியே விட்டாச்சுனாக்கா எங்கள் ஊரில் வந்து காட்டுப்பன்னி அப்புறம் வந்துட்டு குரங்கு அதிகமாக இருக்குங்க. அதுங்க வந்துட்டு ரொம்ப நாஸ்தி பண்ணி விட்டுதுங்க. அதனால தான் இன்னும் ஒரு 10 நாள் இருந்திருக்கணும். இருந்தாலும் வந்து முன்னாடியே பிடுங்கிடுறேங்க. பாருங்கள், வேர்க்கடலை இன்றைக்கி வந்துட்டு மார்க்கெட்டு ரேட்டு வந்துட்டு 47 ரூபாயிலேருந்து 50 ரூபாய்க்குள்ளே போகுதுங்க. நல்லா இருக்கிறது வந்துட்டு அந்த மாதிரி போகுதுங்க. போன வாரம் ரொம்ப ரேட்டெல்லாம் நல்ல மாதிரியாக தாங்க போச்சு. ஆனால் நாங்கள் வந்துட்டு இது வந்துட்டு சேல் பண்ணுற மாதிரி இல்லைங்க. எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் வேர்க்கடலை போட்டிருக்கோங்க. வேர்க்கடலை பிடுங்கி ஓன் யூஸ்க்காக வச்சுக்குவோங்க. ஏன்னா இது வந்துட்டு வேர்க்கடலை கடலை எண்ணெய் வந்துட்டு ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அதனால் வந்துட்டு இதை தாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். வெளியே எதுவும் வாங்குறதில்ல. இது என்ன நம்ம தோட்டத்தில் என்ன விளையுதோ அதை வச்சு தாங்க நாங்கள் விவசாயம் இது குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.